வணக்கம். இன்று நம்முடைய பயணத்தை ஒரு முக்கியமான புத்தகத்துடன் தொடங்க போறோம். இது நம்மை நிதி அறிவு மற்றும் முதலீட்டின் அடிப்படைகளை பற்றி அறிய ஊக்குவிக்கும் ஒரு புத்தகம். இன்னு புகழ்பெற முதலீட்டார் பீட்டர் லிஞ்ச் எழுதிய சம்பாதிக்க கற்றுக்கொள் என்ன புத்தகத்தை பற்றி பார்க்க போறோம். இந்த புத்தகம் உலகம் முழுவதும் பலருக்கு நிதி அறிவை எளிமையாக கற்றுக் கொடுக்க உதவியுள்ளது. மெகல்லன் பண்டை நிரூபித்ததற்காக பிரபலமான லிஞ்ச் நிதி விஷயங்களை வால் ஸ்ட்ரீட் நிபுணர்கள் மட்டுமல்ல, யார் வேண்டுமானாலும் புரிந்து கொள்ள முடியும் என்று நம்புகிறார். அவர் சொல்வது, நிதி அறிவு என்பது சிலருக்கே உரியது அல்ல, அனைவருக்கும் அது தேவை. பணத்தை பற்றிய விஷயங்களை எளிதாக கதைகள் மற்றும் எளிய உதாரணங்களுடன் ஆரம்பல்லையாளர்களுக்கான ஒரு வழிகாட்டியா இந்த புத்தகத்தை அவர் எழுதினார். மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் முதலீட்டில புதிதாக உள்ளவர்கள் அனைவரும் இதிலிருந்து பயன் பெறலாம். லிஞ்சின் கருத்து என்னவென்றால், நிதி அறிவு என்பது ஒரு வாழ்க்கை திறன். இது பள்ளியில கற்றுக்கொள்ளும் பாடங்களைப் போலவே முக்கியமானது. நம்மை சுற்றியுள்ள உலகத்தை நன்கு புரிந்து கொள்வோம், நம்முடைய பணத்தை நாமே நிர்வகிக்கவும் இது உதவும். நிதி அறிவு உங்க எதிர்காலத்தை நீங்களே உருவாக்கிக் கொள்ள உதவும். உங்க இலக்குகளை திட்டமிடவும் வாழ்க்கையில் நம்பிக்கையுடன் முன்னேறவும் இது வழிகாட்டும். இப்போது உங்கள் நிதி எதிர்காலத்தை கட்டுப்படுத்த உதவும் முக்கிய கருத்துக்களை இந்த புத்தகத்திலே இருந்து நாம் அறிந்து கொள்ள போறோம். இந்த பயணத்தில் நீங்க என்னென்ன புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறீர்கள் என்பதை எதிர்பார்த்து இருக்கிறேன். பணத்தை பற்றி ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும்? ஏனென்னா அது வாழ்க்கையில் சுதந்திரத்துக்கும் விருப்பங்களுக்கும் அடிப்படையானது. நிதி அறிவு என்று படிப்பது அல்லது எழுதுவது போல முக்கியமானது என பீட்டர் லிஞ்ச் வாதிடுகிறார். அது உங்க பாதையை நீங்களே வடிவமைக்க உதவுகிறது. பணத்தை புரிந்து கொள்வது உங்களை பாதுகாக்கவும், உங்கள் கனவுகளை தொடரவும், வாழ்க்கையின் புயல்களை சமாளிக்கவும் உதவும். இது பேராசை பற்றியது அல்ல. இது ஸ்திரத்தன்மை, வாய்ப்பு மற்றும் மன அமைதி பற்றியது. நிதி கல்வி என்பது நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை உருவாக்க முதல் படி. புத்திசாலித்தனமா முதலீடு செய்ய நம்ம சுற்றியுள்ள உலகத்தை புரிந்துகொள்வது அவசியம். நம்மை முன்னேற்றும் பல்வேறு நிறுவனங்கள் எவ்வாறு இயங்குகின்றன, அவை எவ்வாறு மதிப்பை உருவாக்குகின்றன என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்காக முதலாளித்துவம் கேபிட்டலிசம் என்ன அமைப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பொருளாதார அமைப்பு. இதில் தனிநபர்கள் மற்றும் குழுக்கள் தங்கள் யோசனைகளை வணிகங்களாக மாற்றி சந்தையில் போட்டியிடுகிறார்கள். இந்த அமைப்பில் யாரும் தங்கள் கனவுகளை, புதுமையான யோசனைகளை, கடுமையான உழைப்பை வைத்து ஒரு சிறிய எண்ணத்திலிருந்து பெரிய நிறுவனமாக வளர முடியும்.
இது மக்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாகும். நிறுவனங்கள் என்பது வெறும் கட்டடங்கள் அல்ல, அவை மதிப்பை உருவாக்கும் குழுக்கள். அவற்றின் வளர்ச்சிக்கு அதிகமான மூலதனம், திறமை மற்றும் புதுமை தேவைப்படுது. இந்த வளர்ச்சி நம்மை முன்றுக்குது. நீங்கள் ஒரு நிறுவனத்தில முதலீடு செய்யும் போது அது ஒரு பகுதி உரிமையாளராக மாறுகீங்கள். அதன் வெற்றியை நேரடியாக பங்கு பெறுகீங்கள். இந்த சுழற்சி வேலை வாய்ப்புகளை உருவாக்குது, வரிகளை செலுத்துகிறது மற்றும் பலரது வாழ்க்கையை மேம்படுத்துகிறது. முதலீடு என்பது வெறும் எண்கள், பங்குகள் அல்லது பணம் அல்ல. இது உங்கள் கனவுகளையும் எதிர்காலத்தையும் கட்டி எழுப்பும் ஒரு வாய்ப்பு. மனித முன்னேற்றத்தின் கதையில் ஒவ்வொரு முதலீடும் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்குறது. தொழில்நுட்பம், மருத்துவம், கல்வி போன்ற துறைகளில் வளர்ச்சி இதன் மூலம் சாத்தியமாகுது. நீங்கள் ஒரு பங்குகளை வாங்கும் அந்த நொடியிலேயே இந்த தொடர்ச்சியான பயணத்துல பங்கேற்கிறீங்கள். உங்கள் முதலீடு உலகத்தை மாற்றும் சக்தியாகும். முதலீடு செய்வதற்கு முன் சேமிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்க. சேமிப்பு என்பது நாளை இலக்குகளுக்கா இன்னும் பணத்தை ஒதுக்குவது. இது உங்க நிதி எதிர்காலத்துக்கான விதை. சிறு சிறு சேமிப்புகள் சூடி ஒழுக்கத்தை உருவாக்கும். எவ்வளவு குறைவா இருந்தாலும் சீக்கிரமே தொடங்கவும். நிலைத்தன்மை முக்கியம். உங்கள் சேமிப்பு உங்கள் அவசர நிதியாகவும் முதலீட்டு மூலதனமாகவும் மாறும். சேமிப்பு இல்லாமல் நீங்கள் முதலீடு செய்ய முடியாது. இது நிதி சுதந்திரத்தின் அடிப்படை. நீங்கள் சேமிக்க தொடங்கியதும் அது உங்கள் பணத்தை பாதுகாப்பதற்கான முதல் படி. ஆனா உங்கள் பணம் வளர வேண்டும் என்ன அதை செயல்படுத்த வேண்டும். சேமிப்ப வங்கியில வைச்சிருப்பது பாதுகாப்பா இருக்கலாம். ஆனா அதிக வருமானம் பெற முதலீடு செய்வது அவசியம். உங்கள் பணத்தை பயன்படுத்தும் நேரம் வந்துவிட்டது. பங்குகளில் முதலீடு செய்வதன் மூலம். பங்குகள் என்பது வெறும் எண்ணிக்கை அல்ல, அது உங்கள் பணத்துக்கு ஒரு புதிய பாதையை திறக்குது. ஒரு பங்கு என்பது ஒரு உண்மையான நிறுவனத்தில் உரிமை. நீங்கள் பங்குகளை வாங்கும்போது அந்த நிறுவனத்தின் ஒரு சிறிய பகுதியை நீங்க சொந்தமாக்குறீங்க. பங்கு என்பது திரையில் காணும் வெறும் எண் அல்ல, அது ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சியில உங்கள் பங்கு. பங்குகளை வாங்கும் போது நீங்கள் அந்த நிறுவனத்தின் வளர்ச்சியிலும் சவால்களும் பங்கு பெறுறீங்க. நிறுவனத்தின் லாபம் மற்றும் வளர்ச்சியில் பங்கு கொள்கீங்க. நிறுவனத்தின் வெற்றியும் அதன் வளர்ச்சியும் உங்கள் முதலீட்டின் மதிப்பை உயர்த்தும். பங்கு விலைகள் உயரும் போது உங்கள் முதலீட்டின் மதிப்பு அதிகரிக்குது. இது உங்கள் பணம் வளர்வதை நேரில் காணும் ஒரு வாய்ப்பு. மேலும் சில நிறுவனங்கள் ஈவுத்தொகை வழங்குகின்றன. இது உங்க முதலீட்டுக்கு மேலதிக வருமானம் கிடைக்கும் ஒரு வழி.
முதலீடு செய்வது உங்களை ஒரு சாதாரண நுகர்வோரிலிருந்து ஒரு வணிக பங்காளியாக மாற்றுறது. நீங்கள் ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சியில் நேரடியாக பங்கு பெறுறீங்க. உலகின் வெற்றிகரமான நிறுவனங்களுடன் பங்குகள் ஒரு நேரடி தொடர்பு என்று லிஞ்ச் நம்மை பார்க்க சொல்கிறார். பங்குகள் மூலம் நீங்க அந்த நிறுவன வெற்றியில் பங்கு பெற முடியும். பங்கு சந்தை என்பது நிறுவனத்தின் உரிமையை வாங்குவதற்கும் விற்பதற்கும் ஒரு சந்தை. இது அன்றாட விலை ஏற்ற இறக்கங்களை மட்டுமல்ல, வணிகர்களின் ஆரோக்கியத்தையும் பிரதிபலிக்குது. குறுகிய கால சன்ஹரவுகள் பெரும்பாலும் உணர்ச்சி பூர்வமானவை. சத்தத்தை புறக்கணித்து நீண்ட கால வளர்ச்சியில் கவனம் செலுத்துங்கள். சந்தை அனைவருக்கும் பணப்பழக்கம், வெளிப்படைத்தன்மை மற்றும் அணுகலை வழங்குது. சந்தை சரிவுகளை பீதியடைய காரணமாயில்லாமல் வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. பங்கு சந்தைய காலப்போக்கில் செல்வத்தை உருவாக்கும் ஒரு கருவியா நினைச்சு பாருங்க. லிஞ்சின் பெரிய யோசனை, உங்களுக்கு தெரிந்தவற்றில் முதலீடு செய்யுங்கள். நுகர்வோர்களாகிய நாம் நிபுணர்களை விட முன்னதாகவே போக்குகளை கண்டறிகிறோம். உங்கள் அன்றாட அனுபவங்களை ஆராய்ச்சியாக பயன்படுத்துங்கள். எந்த பிராண்டுகள் பிரபலமாக உள்ளன அல்லது எந்த பொருட்கள் அனைவருக்கும் பிடிக்கும் என்பதை கவனியுங்கள். இந்த நிஜ உலக பார்வை சிறந்த முதலீட்டு யோசனைகளுக்கு வழிவகுக்கும். ஆனா எப்போதும் உங்க வீட்டு பாடத்தை செய்யுங்கள். முதலீடு செய்வதற்கு முன் நிறுவனத்தின் நிதி ஆரோக்கியத்தை சரிபார்க்கவும். உங்களுக்கு புரிந்தவற்றில் இருந்து தொடங்கும் போது முதலீடு செய்வது தனிப்பட்டதாகவும் பயமுற்றுவதாகவும் இருக்காது. ஒரு சிறந்த நிறுவனத்தை வைத்திருப்பது எப்படி செல்வத்தை உருவாக்குது? லிஞ்ச் ஐந்து வழிகளை விளக்குறார். நிறுவனங்கள் அதிக பணம் செய்வதன் மூலமும் அதிக திறமையாயிருப்பதன் மூலமும் புதிய சந்தைகளில் விரிவடைவதன் மூலமும் வளர்கின்றன. புதுமை மற்றும் புத்திசாலித்தனமான மேலாண்மை லாபத்தை இயக்கின்றன. நிறுவனங்கள் பங்குகளை திரும்ப வாங்கலாம். உங்கள் பங்குகளை மேலும் மதிப்பு மிக்கதா மாற்றலாம். லாபகரமான நிறுவனங்கள் ஈவுத்தை செலுத்தலாம். உங்க கைகளில் பணம். இந்த சக்திகள் ஒரு பங்குதாராக உங்க செல்வத்தை வளர்க்க உதவுகின்றன. லிஞ்சின் முக்கிய செய்தி, சீக்கிரம் தொடங்குங்கள். சூட்டு வட்டியின் சக்தி, பவர் ஆஃப் காம்பவுண்டிங், சிறிய முதலீடுகளை காலப்போக்கில் அதிவேகமா வளரச் செய்யுது. நீங்கள் இளமையா தொடங்கினால் சிறிய வழக்கமான சேமிப்புகளும் ஒரு பெரிய செல்வமா மாறும். நிதி கல்வி நேரம் உள்ளவர்களுக்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. கற்றுக்கொள்வதை ஏற்றுக்கொள்ளுங்கள், பணத்தை பற்றி பேசுங்கள், இப்போதே சேமிக்க தொடங்குங்க. இன்னைய ஒவ்வொரு புத்திசாலித்தனமான முடிவும் நாளைய உங்கள் நிதி சுதந்திரத்தை உருவாக்குது. உங்கள் பயணத்தை தொடங்குங்க. உங்க எதிர்கால நீங்க உங்களுக்கு நன்றி சொல்லும்.